வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோவில் என்னுடைய அந்த யூடியூப் சேனலில் உங்களை மறுபடியும் வந்து சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எது ஒன்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னொரு காலத்திலலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சந்தோஷங்கள், அந்த ஒரு பறவைகளின் அந்த கூச்சல்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இது வந்து ஒரு ஜாலியாக போகக்கூடிய ஒரு வீடியோ தான். உண்மையிலே அதில் ஒரு பயணம் இருக்குதுன்றது தான் உண்மை. ஸோ எல்லாருமே வந்து என்னுடைய அந்த கோம்பை ஸ்டுடியோஸையும் சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்குமே இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களையோ ஷேர் செய்யுங்கன்னு சொல்லிக்கொண்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து அந்த பறவைகளின் கூச்சல்களால் அந்த காலை பொழுதுகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. விடிய காலம்புலே அந்த வேலைக்கு போகக்கூடிய அன்பர்கள், அது போலவே வந்து ஒரு கிராமப்புறங்களிலே அந்த வேலைக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு வயல் வேலைகளிலே செல்லக்கூடிய அன்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவிகளின் அந்த இரைச்சல்கள், அந்த காக்கைகளின் அந்த ஒரு கூவல்கள் இதெல்லாம் கேட்டு தான் அவங்க வந்து வேலைக்கே போவாங்கன்றது தான் உண்மை, எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆகவே இது போன்ற பறவைகள் இப்பொழுது வரத்து வந்து கம்மியாகி கொண்டே குறைந்து கொண்டே போகிறது என்பதுதான் உண்மை. என்ன காலத்தினாலோ என்ன காரணத்தினாலோ அது தெரியல. பட் இருந்தாலும் வந்து ஒரு அந்த ஒரு செல் டவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நெட்டுக்கு உண்டான அந்த ஒரு செல் டவர்கள் என்று சொல்வார்கள். அந்த டவர்கள்லாம் வந்து இப்போ நிறையா பெருத்து போய்விட்டதனால் கிராமப்புறங்களில் கூட அதெல்லாம் நிறைய பெருத்து போச்சு. ஆகவே இந்த பறவைகளின் அந்த கூறல்களையும் அந்த அந்த கூச்சல்களையும் கேட்க முடியாமல் போய்விட்டது இந்த காலகட்டத்தில். ஆகவே இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு பறவை என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சிட்டுக்குருவிகள். அழகாக வந்து அந்த சிட்டுக்குருவிகள் நம் வீட்டின் அந்த ஒரு முற்றத்திலே அல்லது வந்து நம் வீட்டில் அருகே இருக்கக்கூடிய மரங்களிலோ, ஒரு முருங்கை மரமாகட்டும் அல்லது வேறு ஏதாவது மரங்களாகட்டும், அத்தனை மரங்களிலுமே வந்து காலை வேளைகளிலே அழகாக அது வந்து குரலிட்டு கொண்டு அழகாக கத்தி கொண்டு இருக்கும். அதெல்லாம் இப்போ வந்து கேட்க முடியல, அதுதான் உண்மை. மிகவும் ஒரு வேதனையான விஷயம் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, பறவைகளின் வரத்து குறைந்து விட்டது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சோம்பல் முறிக்கக்கூடிய ஒரு மக்கள்கள் நடுவிலே இந்த பறவைகளின் கூச்சல் வந்து மிகவும் ஒரு உபயோகரமாக, மிகவும் உதவிகரமாக இருந்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இப்போ தான் அலாரம்லாம் வந்துச்சு, மொபைலில் செல்லு அலாரம் வைக்கிறாங்க, எழுந்து போகிறாங்க. அப்போல்லாம் அப்படி இல்லை. அந்த குரல்கள், அந்த குரல்கள் பார்த்தீங்கன்னா அந்த 5, 5:30க்கெல்லாம் குருவிகளும் ஆகட்டும் பறவைகளாகட்டும் கத்த தொடங்கிவிடும். அந்த நேரத்தில் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் விடிந்து விட்டது என்று. இப்படி போய் கொண்டிருந்த தருணம் அந்த ஒரு காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த சிட்டுக்குருவிகளை பற்றி பேசுவோம். இந்த சிட்டுக்குருவிகள் ஆகப்பட்டது மற்றொரு ஒரு விஷயத்திலுமே ரொம்ப உபயோகரமாக நம் குடும்பத்திற்குள்ளாக ஒரு ஐக்கியமான ஒரு பறவை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நம்முடைய வீட்டின் முற்றத்தில் அழகாக ஒரு அட்டைப்பெட்டியை வைத்து விட்டாலே போதுமானது. இந்த குருவிகளாகப்பட்டது வந்து அழகாக அது வந்து ஒரு அதனுடைய ஒரு இனப்பெருக்கத்தை உண்டு பண்ணி அழகாக அந்த அந்த குடும்ப விருத்திக்காக அது வந்து முயற்சி செய்யும். அது போன்றவே அந்த குருவிகளும் குஞ்சு பொறித்து அந்த குஞ்சுகளாகப்பட்டது பறக்க தொடங்கும். அதே அருகிலே, அந்த வீட்டின் அருகிலேயே பல இடங்களிலும் அது போன்ற ஒரு பெட்டிகளை வைத்தாலோ அல்லது மரங்களிலே அது வந்து இயற்கையாகவே ஒரு கூண்டுகள் அமைத்து அதில் குஞ்சு பொறிக்கக்கூடிய அந்த முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய வல்லமை அந்த குருவிகளுக்கு இருக்கிறது. சிட்டுக்குருவிகள் என்று சொல்வார்கள். அந்த அருமையான அந்த சிட்டுக்குருவிகளை இப்பொழுது பார்க்கவே முடியவில்லை. மிகவும் வேதனையான விஷயம் கூட இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பறவைகளாகப்பட்டது நம் வீட்டிற்குள் வந்து கூண்டு கட்டி அது வந்து இனப்பெருக்கம் செய்யும் பொழுது நம் குடும்பமும் விருத்தியாகும் என்பது முன்னோர்களின் வாக்கு. அவர்களெல்லாம் சொல்லிக் கொடுத்த தருணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். முன்னோர்களும் இதை பார்த்தீர்களானால், இந்த ஒரு வீடியோவை பார்த்தீர்களானால் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்கள் பேரன் பேத்திகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த சிட்டுக்குருவிகள் எல்லாம் இருந்தன, இப்பொழுது குறைந்து விட்டது. ஆகவே இந்த சிட்டுக்குருவிகள் ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு என்பதுதான் உண்மை. ஒரு குடும்பம் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறதோ அந்த குடும்பத்திற்குள்ளாக இந்த குருவிகளாகப்பட்டது எந்த குடும்பத்தின் அதிக ஒத்துமையாக இருக்கிறதோ, ஒத்துமையான குடும்பம் இருக்கிறதோ அந்த குடும்பத்திற்குள் உண்டான வீடுகளிலேயே அது வந்து அழகாக கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இந்த குருவிகளை இப்பொழுது காணவே முடியவில்லை. மிகவும் வேதனையான விஷயமும் கூட. இன்றைக்கு இந்த பாரதத்திலே கூட சொல்லலாம். தமிழ்நாடை விட்டு விடுங்கள், சென்னையை விட்டு விடுங்கள், அல்லது மற்ற கிராமப்புறங்களையும் விட்டு விடுங்கள். பாரதத்திலே இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா குருவிகள் ஒரு வரத்து அதிகமாக இருந்த தருணங்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தன. இப்பொழுது அந்த குருவிகளின் வரத்தும் குறைய தொடங்கிவிட்டன. ஆகவே இந்த ஒரு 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 அழகான ஒரு வீடியோவை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு சிட்டுக்குருவி அந்த அது ஒரு அழகாக கத்தக்கூடிய அந்த காலை வேளை எவ்வளோ அழகாக இருக்கும் நம்மளுக்கு, ஒரு இனிமையான ஒரு பொழுது அந்த காலை வேளைகளிலே. அதுபோலவே மாலை நேரங்கள் மங்கும் மாலை வேளைகளிலே அவைகள் கூண்டிற்குள் வரும்பொழுது அது அழகாக கத்தக்கூடிய அந்த ஓசையாகப்பட்டது நமக்கு வந்து ஒரு விருந்தளிக்கக்கூடிய ஒரு ஓசையாகத்தான் இருக்கும். அது அவைகள் கூவக்கூடியது, கத்தக்கூடியது என்று எது வேணால் மேய்த்து விடலாம். இந்த குயில்களாகப்பட்டது கூட பாருங்கள், மரங்களிலே வந்து மாலை பொழுதிலே வந்து அடைக்கலமாகும். அப்பொழுது அந்த குயில்களாகப்பட்டது கத்தும். இப்போ அந்த குயில்களின் சத்தம் கூட குறைந்து விட்டன. ஆகவே பறவைகளை அனைத்தையுமே நாம் வந்து வாழ வைப்போம். பறவைகளை வந்து நம்முடைய ஒரு தேசத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக கருதக்கூடிய பறவைகளை என்றென்றுமே நாம் வந்து முடிந்த அளவு அவைகளை காப்பாற்றி அதனுடைய இனப்பெருக்கத்தை பெருக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. முடிந்தவரை சிட்டுக்குருவிகள் வீட்டில் அருகில் இருந்தால் கண்டிப்பாக மறந்து விடாதீர்கள். ஒரு அட்டைப்பெட்டியை கட்டி வைத்து அந்த குஞ்சுகள் பொரித்து அதுகள் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிக்கும் பொழுது அந்த குஞ்சுகளாகப்பட்டது நம் வீட்டின் அருகில் சுற்றி கொண்டு இருக்கும்பொழுது நமக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும், அதில் ஒரு சந்தோஷமும் இருக்கும். நம் குடும்பமும் சீராகவும் சிறப்பாகவும் அழகாகவும் அருமையாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த குருவிகள் நம் வீட்டில் கூண்டு கட்டினால் உள்ளது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த குருவிகளாகப்பட்டது நம் வீட்டிலே கூண்டு கட்டினால், கூண்டு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்தால் அந்த வீடாகப்பட்டது ஒரு ஒற்றுமையோடு இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது. இப்போது பாருங்கள், இந்த ஒரு அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளுக்குள் குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், நான் இல்லாததெல்லாம் சொல்லவில்லை, இருப்பதைத்தான் சொல்கிறேன். அது சிவாவின் ஒரு தனித்தன்மை, உங்களுக்கும் தெரியும், அது நல்லபடியாக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லாததெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், இருக்கிறதான் சொல்லுவேன். இப்போ பாருங்கள், குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக வெடித்து சிதறும். ஏனென்றால் அந்த குருவிகளின் அமைப்பு, அந்த ஒரு ஒத்துமையின் சின்னமானப்பட்ட இந்த சிட்டுக்குருவிகள் காணாமல் போய்விட்டதின் காரணம். அதெல்லாம் வந்து இயற்கையோடு ஒன்று வாழக்கூடிய அந்த பறவைகளாகப்பட்டது குறைந்துவிட்ட காரணத்தினால் இது போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றன, குடும்பத்திற்குள் பிரச்சனைகள் உண்டாகின்றன. மறுபடியும் உங்கள் வீட்டில் அருகிலே இந்த போன்ற சிட்டுக்குருவிகளை கண்டால் கண்டிப்பாக ஒரு அட்டைப்பெட்டியை கட்டி வைத்து அவைகளுக்கு வாழ்வழிகள் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு அழகான தொகுப்பை உங்கள் முன் வைக்கிறேன். இதை ஒரு இதாக எடுத்துக்கொள்ளுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சிட்டுக்குருவிகளை பற்றிய விஷயங்கள் அவர்களுக்கும் தெரியட்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய அருமையான அந்த வாய்ப்பை உங்களுக்கு நான் பயன்படுத்தி என்னுடைய வீடியோ மூலமாக நல்ல விஷயங்களை தந்து கொண்டே இருக்கிறேன், அடுத்தடுத்து தந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு முடித்து விடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.